Hi friends, welcome to Ragas Crafts. இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு அழகழகான கிராஃப்ட்ஸ் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபமாக அழகாக செலிப்ரேட் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸையும் ஷேர் பண்ணியிருக்கேன் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக. மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லைன்றது சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டிப்பாக வாட்டர் கேண்டில்ஸ் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் நம்ம வந்து விளக்கேற்றும் போது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாங்க. கண்ணாடி பவுலோ அல்லது கண்ணாடி டம்ளரோ எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன அவைலபிளாக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு கண்ணாடி பவுல் ஒரே மாதிரி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒவ்வொரு பவுல்லையும் ஒவ்வொரு கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றில் வந்து மஞ்சத்தூள், ஒன்றில் வந்து ஃபுட் கலர்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் அழகுக்காக சின்ன சின்னதாக கலர் பேப்பரை, இந்த நம்ம கிஃப்ட் ரேப் பேப்பர் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுக்கு மேலே போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு சின்ன பிளாஸ்டிக் ஷீட்டில் நம்ம வந்து விளக்கேற்ற போகிறோம். அதனால் சின்ன சின்னதாக ரவுண்டாக வந்து பிளாஸ்டிக் ஷீட்டை கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்க ஷீட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரௌன் குழந்தைங்களுக்கு நோட் கவர் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஷீட்டை வந்து சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணி அதில் நடுவில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு அதில் இந்த மாதிரி திரியை உள்ளே விட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணிக்கு மேலே ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வந்து எண்ணெய், தீபம் எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போது மேலே வந்து எண்ணெய் மிதந்து வந்துடும், தண்ணிக்குள்ளே இறங்காது. இந்த எண்ணெய்க்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஷீட்டை வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி பாருங்கள், லைட்டாக எண்ணெய் வந்து தொட்டு அந்த திரியில் தடவி விட்டு இப்படி வச்சுருங்க. நீங்கள் எடுக்கிற இந்த ஷீட் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து விளக்கு செட் பண்ணிடலாம். கிளாஸ் பவுல்ஸில் இந்த மாதிரி வாட்டர் கேண்டில்ஸ் வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுவும் சாயங்கால நேரத்தில் இதோடைய அந்த வெளிச்சம் வந்து சைடில் படும் இல்லைங்களா, அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டர் பவுல், கண்ணாடி பவுலோ அல்லது கண்ணாடி டம்ளர்லேயோ நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்த கிராஃப்ட் பார்த்துடலாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேஸ்ட் அட்டை எடுத்துக்கோங்க. இதில் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸை வச்சு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம விளக்கு வைக்கிறதுக்காக செய்ய போகிற ஒரு கிராஃப்ட். இது நம்ம வீட்டில் ஹாலெல்லாம் வந்து விளக்கு வைப்போம் இல்லைங்களா, அப்போ இந்த மாதிரி நம்ம போட்டு அதுக்கு மேலே வைக்கும்போது அழகாக இருக்கும். ரவுண்டாக கட் வரைஞ்சிட்டு அதில் வந்து பாருங்கள் அழகாக இந்த மாதிரி பூ மாதிரி வந்து வரைஞ்சிக்கலாம். நான் ஈவனாக வரணுன்றதுக்காக கரெக்டாக ஈவனாக பிரித்து இப்படி வந்து வரைஞ்சிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். வீட்டில் இருக்க வேஸ்ட் பாக்ஸ் எதுலையாவது இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைட்ஸ்லலாம் வந்து இதை மடக்கி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு ஒரு தாமரை பூ பீடம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பாக்ஸை வச்சே இப்படி அழகாக இப்படி மடித்து விட்டுருங்க. அப்போ சைடில் இருக்க அந்த இதழ்கள் எல்லாமே வந்து லேசாக வந்து மடங்கி இருக்கும். அப்போ பார்க்குறதுக்கு ஒரு பீடம் மாதிரி ஒரு லுக் கிடைக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்து மடித்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த அட் இந்த அட்டையில் வந்து நான் லைட்டான ஒரு பிங்க் கலர் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். தாமரைப்பூ மாதிரி அப்படின்றனால நான் வந்து பிங்க் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அவுட்லைனாக வந்து ரெட் கலரில் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும், அதுக்காக ரெட் எடுத்திருக்கேன். இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு சின்ன சிக்கு கோலம் மாதிரி போட்டுக்கிறேன். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும் லுக் வந்து. அதுக்காக உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த இது வந்து நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இதில் ஈஸியாக இருக்க மாதிரி ஒரு சிக்கு கோலம் வந்து நான் இதில் போட்டுக்கிறேன். இந்த லைட் பிங்க்கில் ரெட்டு நல்லா பளிச்சுன்னு தெரியுன்றதுனால நான் இந்த மாதிரி வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த சைட்ஸில் இருக்க கேப்லேயும் ஒரு சின்ன சின்ன கோலம் மாதிரி போட்டுடலாம். இது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பாக்ஸுக்கு மேலே வச்சு அதில் விளக்கு வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்ததும் இதே மாதிரி ஒரு அடியில் வைக்கிற ஒரு ஸ்டாண்ட் மாதிரி தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய சர்க்கிள் கட் வரைஞ்சிக்கலாம். அது கூட சைடில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சர்க்கிளாக ஒரு பத்து சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கலாம். பத்து ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம டைம் இருக்கும்போது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து சாமி ஷெல்ஃபுக்கு முன்னாடியோ சாமி ரூமுக்கு முன்னாடியோ அந்த மாதிரி வைக்கும்போது அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் ஒரு பெரிய ரவுண்டும் சுற்றி இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்ட் எடுத்திருக்கோம். அந்த சின்ன சின்ன ரவுண்டில் வந்து விளக்கு மாதிரி நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். இந்த விளக்கு ஷேப்புக்கு நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த மே மேலே இருக்கு இல்லைங்களா அந்த சுடர், அந்த சுடர் ஷேப் மட்டும் கட் பண்ணால் போதும். இதெல்லாமே ரொம்ப சிம்பிளான கிராஃப்ட் தான். டைம் இருக்கும்போது நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ விளக்கு மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிடலாம். பிடிச்ச கலரில் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் விளக்குக்கு வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரும் மேலே அந்த இதுக்கு வந்து எல்லோ கலரும் வந்து கொடுத்துக்கிறேன். விளக்கெல்லாம் அதே மாதிரி பெயிண்ட் பண்ணிவிட்டு இப்போ நடுவில் இருக்க இந்த பெரிய ரவுண்டுக்கு வந்து ரெட் கலரில் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். ரெட் எதுக்காக பெயிண்ட் பண்ணுறோன்னா அது கொஞ்சம் நல்லா அதில் எது பண்ணாலுமே கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும், அதுக்காக. இப்போ இந்த ரெட் கலர் ரவுண்டில் சுற்றி வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு என்கிட்ட கொஞ்சம் ஷீட் மிரர்ஸ் இருக்குங்க, அதை வச்சு நான் டெக்கரேட் பண்ணிக்கிறேன். பார்க்க கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. நீங்கள் ஏதாவது வேஸ்ட் முத்தோ ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து அதை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு இதுக்கு நடுவில் ஒயிட் பெயிண்ட் வச்சு நம்ம வந்து ஏதாவது ஒன்று வந்து வரைஞ்சிக்கலாம். நான் அந்த தீபம் ரிலேட்டடாகவே நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஏதாவது ஒன்று நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். கலர் சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு எடுத்து கொடுக்கும். நீங்கள் சில்வரோ அல்லது கோல்டில் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கலாம். நல்லா வந்து பளிச்சுன்னு எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி அழகாக வரைஞ்சிட்டு இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தீபத்தை சைடில் ஃபுல்லாக அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன சின்னதாக நம்ம கார்ட்போர்ட் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுலேயே ரெண்டு சைடு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு எண்டு வந்து இந்த ரவுண்ட்லையும் ஒரு எண்டு வந்து இந்த தீபத்துலேயும் வர மாதிரி ஒட்டி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா லைனாக இந்த மாதிரி அழகாக ஒட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு தீபம் ஸ்டாண்ட், தீபம் கோலம் மாதிரி ரெடி ஆயிருச்சு.
இப்போ இந்த கார்த்திகை தீபத்துக்கு தீபத்தை எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்த்துடலாம். புது விளக்கு வாங்குறீங்க அப்படின்னா புது விளக்கை நல்லா வந்து தண்ணியில் ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறமா இந்த விளக்கில் அடிப்பக்கத்தில் நெயில் பாலிஷில் நல்லா இந்த மாதிரி வந்து ஒரு கோட் கொடுத்துருங்க. இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா அடிப்பக்கம் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்தாலும் அது வந்து அது வழியாக எண்ணெய் கசியாமல் இருக்கும், அதுக்காக தான் கொடுக்குறோம். மோஸ்ட்லி நம்ம வந்து டேமேஜ் இல்லாத விளக்கு தான் பார்த்து எடுப்போம். எதுக்கும் இந்த மாதிரி அடிப்பக்கம் கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் கசியாமல் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணிடுங்க. அடுத்தது இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு பூத்திரி. நம்ம பூத்திரியில் வைக்கும்போது கொஞ்சம் கூட எண்ணெய் கசியாமல் இருக்கும். எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வந்து பஞ்சு எடுத்துக்கலாம். பஞ்சு எடுத்து கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி திரிச்சு விட்டு அந்த ரெண்டு சைடையும் ஜாயின் பண்ணிடுங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி பாருங்கள். இப்படி சேர்த்துட்டிங்கன்னா அடிப்பக்கம் நல்லா இந்த மாதிரி நல்ல ஒரு பால் மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே ஒரு திரி இருக்கும். இந்த மாதிரி பூத்திரி போட்டு அதில் வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது ரொ கொஞ்சம் கூட எண்ணெய் கசியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நடுவில் ஜோதி விள எரியறனால பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சமாக இந்த மாதிரி பஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் திரிச்சு விட்டுருங்க. திரிச்சிட்டு அந்த ரெண்டு சைடையும் ஜாயின் பண்ணிவிட்டு சைடில் இருக்க எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணி தொட்டு இப்படி திரிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி டைம் இருக்கும்போதெல்லாம் நம்ம வந்து திரியை ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்ம எப்போ விளக்கேற்றுறதா இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வந்து விளக்கேற்றிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எண்ணெய் கசியாது. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம அஞ்சு முகம்லாம் இருக்கும் இல்லைங்களா விளக்குல, அந்த மா மண் விளக்குலையே அதிலெல்லாம் இந்த மாதிரி திரி போட்டு ஏற்றும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சைட்ஸ்லேயும் கருப்பாகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த விளக்குல இப்படி வைக்கிற சைஸுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக ரெடி பண்ணிட வேண்டாம். இப்போது இந்த விளக்கு எல்லாமே நம்ம நெயில் பாலிஷ் அடித்ததெல்லாம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். மஞ்சள் வைக்கும்போது மஞ்சளுக்கு பதிலாக இப்போ இது வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சளில் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த விளக்கெடுத்து லைட்டாக இதில் வந்து தொட்டு எடுத்துட்டு அப்புறம் ட்ரையாக இருக்க மஞ்சள் தூளில் கொஞ்சமாக அழுத்தி எடுத்திங்கன்னா நல்லா க்ரிப்பாக வந்து அந்த மஞ்சள் தூள் வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள், எல்லா விளக்குலேயும் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி கலந்த மஞ்சளை இப்படி வந்து அழுத்தி எடுத்துருங்க. அழுத்தி எடுத்துட்டு இப்போ இன்னொரு சின்ன பிளேட்டில் கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் எடுத்துக்கலாம். இதில் இப்படி வந்து தொட்டு எடுத்துருங்க. அப்போ அழகாக இந்த மாதிரி வந்து செட் ஆயிரும். பார்க்கவே ரொம்ப வந்து அழகாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சமாக இருக்க மாதிரி இருக்கும். மஞ்சளும் குங்குமமும் வச்சு பார்க்கும்போது அந்த விளக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மனசுக்கே நல்லா திருப்தியாக இருக்கும். பாருங்கள், மஞ்சள் நல்லா வந்து கோட்டாயிருச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பட்ஸ் வச்சு அதில் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. இந்த மாதிரி நம்ம விளக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். பழைய விளக்காக இருந்துச்சுன்னா சோப் தண்ணியில் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவினிங்கன்னா ஈஸியாக அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். இப்போ விளக்கு எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பூத்திரி ரெடி பண்ணியிருக்கோன்றனால எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே அது பிடிக்கும். ஏன்னா அந்த திரியே உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் ஃபுல்லாக நல்லா இழுத்துரும்.
பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக நல்லா இழுத்ததும் அதில் திரும்பியும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி அதை வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம விளக்கு எல்லாத்துலேயும் திரி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இதை ஏற்றும் போது ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா விளக்கு ஸ்டாண்டு மாதிரி, அதில் வைக்கும்போது இன்னுமே சூப்பராக அழகாக இருக்கும். நான் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு ரெண்டு கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு அந்த கற்பூரத்துடைய பொடியை இந்த திரியோடைய முனையில் இந்த மாதிரி தடவி விட்டுட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு உங்களுக்கு வந்து விளக்கு ஏற்றும் போது சட்டுன்னு உங்களுக்கு இப்போ இதாயிரும், ஏற்றிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்டாண்டில் நான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த கண்ணாடியில் செஞ்ச தண் வாட்டர் கேண்டில் இருக்கு இல்லைங்களா, தண்ணியில் ஏற்றுற விளக்கு, அந்த விளக்கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த தாமரை கோலத்துலேயும் இந்த மாதிரி வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. அது மட்டும் கிடையாதுங்க, இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து விளக்கு ஏற்றும் போது கொஞ்சம் கூட எண்ணெய் கசியாமையும் இருக்கும், ரொம்ப நேரம் உங்களுக்கு எரியிற மாதிரி இருக்கும் விளக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அடியில் நம்ம எதுவுமே பேப்பரோ அல்லது இலையோ எதுவுமே வைக்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ இந்த ஸ்டாண்டில் இந்த விளக்கு கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். விளக்கெல்லாம் ஏற்றியாச்சுங்க. சப்போஸ் நம்ம மொட்டை மாடியில் வைக்கிறோம், ரொம்ப காற்றடிக்குது அப்படின்ற போது நீங்கள் வந்து ஒரு சின்ன ஆப்ஷனாக இந்த பேட்ரி விளக்கு இப்போ மீஷோவில் அமேசான்லலாம் கிடைக்குது, இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றினாவே வந்து நம்மளுக்கு விளக்கு வந்து எரியிற மாதிரி உங்களுக்கு லைட் எரிய ஆரம்பிச்சிரும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.